Jungle. Audio Jungle.
மருமகனை மீண்டும் கட்சியில் சேர்த்த மாயாவதி. மருமகன் ஆகாஷ் ஆனந்த் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்டதால் அவரை மீண்டும் கட்சியில் சேர்த்துக் கொண்டார் மாயாவதி. அதே நேரம் ஆரோக்கியமாக இருக்கும் வரை யாரையும் அரசியல் வாரிசாக நியமிக்கப்படப் போவதில்லை என மாயாவதி திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் கட்சிக்கு விரோதமான நடவடிக்கையில் ஈடுபட்டதால் அரசியல் வாரிசாக இருந்த ஆகாஷை கட்சியில் இருந்து மாயாவதி நீக்கினார். ஜெயக்குமார் அதிமுகவிலிருந்து விலகலா விளக்கம். அதிமுகவிலிருந்து விலகுவதாக வெளியான தகவலில் உண்மை இல்லை என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திருமாவளவன் திட்டமிட்டு அவதூறு பரப்புவதாக ஆவேசமாக கூறினார். தான் கட்சியிலிருந்து விலகுவேன் என எங்கும் கூறவில்லை எனவும் உயிர் மூச்சு இருக்கும் வரையில் அதிமுகவில் தொடர்வேன் என்றும் கூறினார். பிரதமர் மோடி தமிழ் மொழியில் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தார். தமிழக மக்களுக்கு இந்த புத்தாண்டு வளத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொண்டு வரட்டும் என பிரதமர் மோடி வாழ்த்து கூறியுள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் தமிழ் மொழியில் வாழ்த்து கூறியுள்ள அவர் அனைவரும் நல்ல ஆரோக்கியத்துடன் ஆசீர்வதிக்கப்படட்டும் என்றும் பதிவிட்டுள்ளார். பதவி விலக நிலையில் அண்ணாமலை திடீர் இமயமலை பயணம். பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை 3 நாள் ஆன்மீக பயணமாக உத்தரகாண்ட் சென்றுள்ளதாக தகவல் கூறுகின்றன. முன்பு டெல்லி சென்றவர் பாஜக தலைவர்களை சந்தித்து பேச உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் அவர் அங்கிருந்து பத்ரிநாத் உள்ளிட்ட ஆன்மீக தலங்களில் வழிபாடு செய்ய இருப்பதாகவும் இமயமலையில் தியானத்தில் ஈடுபட இருப்பதாக கூறப்படுகிறது. மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அவர் விலகியதை அடுத்து இத்தகவல் வந்துள்ளது.